சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு விபத்துகள் அப்படிங்கிறது நடக்கும். அது 2 வீலராக இருந்தாலும் சரி, 4 வீலராக இருந்தாலும் சரி.
பைக்கில் போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்திருக்கேன் சார். விழும்போது இப்போ மாதிரி டேரெக்டாக கை கால்லாம் ஊனல. ஒரு பெரிய கல் வந்து முகத்தில் இங்கே அடிச்சிருக்கு. ஆக்சுவலாக அடித்து இந்த இடத்துல எனக்கு 5 ஃப்ராக்சர்.
ஒவ்வொரு ராசிக்குமே வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டு மாசத்துல ஒரு நாள் வரும். அந்த நாட்கள்ல பிரயாணம் செய்வதை நீங்கள் தவிர்க்கணும். அஸ்திவாரம் போட்டு அந்த வீட்டை வந்து செவுரை எழுப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நீங்க எந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, Reflect Aanmeegam நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம 2024க்கான பலன்கள், அதுவும் எண்கணித பலன்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்கு, அல்லது வியாபார பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்திருக்கு, குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையோடைய பெயர் எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவல்கள்லாம் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்ப போகிறேன். ஆனால் அதற்கு ஒரே கண்டிஷன், நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். இப்போ இந்த பதிவில் நம்ம ஒவ்வொரு பிறந்த தேதிக்குமான 2024க்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம், எண்கணித பலன்கள். இதில் நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதியிலுமே 2 எண்கள் சம்மந்தப்பட்டிருக்கும். அதாவது பிறந்த தேதி ஒன்று, கூட்டு எண் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்திற்கு பார்த்தா, இப்போ உங்களுடைய பிறந்த தேதி 1/1/2023ன்னு வச்சுக்குவோம். அந்த 1/1/2023 அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய டோட்டலையும் ஒன்னோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா 9ஆம் எண் வருவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த 1ஆம் எண் 9ஆம் எண் இரண்டுக்குமே வேற வேற எண்களாக இருக்கு இல்லையா? அது மாதிரி இப்போ உங்களுடைய பிறந்த தேதியில வரக்கூடிய பிறந்த தேதிக்கான பலனையும் பார்க்கணும். பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுக்கு 2024 எப்படி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கணும். அதையும் பார்த்து பேலன்ஸ்டாக தான் நீங்கள் வந்து பலன்களை எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சில எண்களுக்கு இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்க போது, ஒரு சில எண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ பதிவுக்குள்ளார போகலாம். சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு 2024 எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். 2024 அப்படிங்கிறதுனுடைய தன்மையே சனியின் ஆதிக்கத்தில் தான் துவங்குது. 2 + 0 + 2 + 4 8. ஸோ இந்த 8ஆம் எண் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு எப்படிப்பட்டவர்? ரொம்ப நட்பு ரீதியான கிரகம். ஜோதிட சாஸ்திரத்தில் கூட இத்தனைக்கும் சுக்கிரன்கிற கிரகம் வந்து ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் போய் இன்னொரு ஒரு சர்ப்ப கிரகத்தான கேதுவோட உட்கார்ந்தார்னா எதுவுமே கிடைக்காம போயிடும், எல்லாமே கெட்டு போயிடும். அதே சமயத்துல நட்பு வீடான சனியும் ஒரு சர்ப்ப வீடாக இருந்தாலும் அங்கே போய் அமர்ந்தார்னா நல்லது பண்ணுவாருங்கிற மாதிரிலாம் தன்மைகள் உண்டு. ஸோ இந்த 8ஆம் எண் அப்படிங்கிறது உங்களுக்கு பொருந்தக்கூடிய தன்மையில இருக்கிறதுனால இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சுபீட்சமாகவே இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்க புரிந்துக்கணும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஒரு சில மாதங்கள் அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கும் மற்ற மாதங்களை காட்டிலும். அது என்னென்ன மாதங்கள்னு சொல்றேன். ஜனவரி, ஏப்ரல், ஜூன், செப்டம்பர் இந்த மாதங்களுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த மாதங்களில் உங்களுடைய முயற்சிகளை அதிகமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் போடக்கூடிய முயற்சிங்கிறது பல மடங்காக உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸாக திரும்பி வரும். உத்தியோகஸ்தர்கள் நிச்சயம் வந்து வேலை மாற்றத்தையோ அல்லது சம்பள உயர்வையோ எதிர்பார்க்கலாம். வியாபாரிகள் ஒரு பிரான்ச்சில் இருந்தவங்க இப்போ 2-3 கிளைகள் ஓப்பன் பண்ணி அடுத்த நிலைக்கு போகலாம். வீட்டில் வரன் தேடிட்டு இருக்கக்கூடிய மணமகளோ மணமகனோ இருந்தாங்கன்னா நல்ல வரன் அமைந்து ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல வாழ்க்கை வாழ்வதை பெற்றோர்களாகிய நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில பேர் வந்து இடம் வாங்கிட்டு வீடு கட்ட முடியாமல் சிரமத்தில் இருந்திருப்பீங்க. பட் இந்த காலகட்டத்தில் அஸ்திவாரம் போட்டு அந்த வீட்டை வந்து செவுரு எழுப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நீங்கள் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், பிரயாணங்கள் பண்ணும்போது மட்டும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் வந்து என்னதான் வந்து சனி அப்படிங்கிறவர் வந்து சுக்கிரனுக்கு நட்பு ரீதியான கிரகமாக இருந்தாலும் பாதங்களில் அடிபடக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ விபத்துகள் அப்படிங்கிறது நடக்கும். அது 2 வீலராக இருந்தாலும் சரி, 4 வீலராக இருந்தாலும் சரி, ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளுங்க. நீங்கள் வந்து இந்த லிமிட் தாண்டி ஓவர் ஸ்பீட் பண்ணுறது அல்லது ஒரு ரெஸ்பான்சிபிள் இல்லாமல் டிரைவ் பண்ணுறதெல்லாம் வைத்துக்கொள்ள வேண்டாம். மற்றபடி வந்து எல்லா வகையிலையும் ரொம்ப நல்லா இருக்குது. பிரயாணங்களின் போது முடிந்தவரை இந்த சந்திராஷ்டம தினங்களில் ஒருவருடைய ஒவ்வொரு ராசிக்குமே வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டு மாசத்துல ஒரு நாள் வரும். அந்த நாட்களில் பிரயாணம் செய்வதை நீங்கள் தவிர்க்கணும். மற்றபடி இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, முதலீடு வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளுக்கு புதுசாக ஏதாச்சும் நீங்கள் வந்து ஒரு தங்க சேமிப்பு திட்டத்திலேயோ அல்லது ஒரு புதிதாக ஒரு மகளிர் சுய உதவிக்குழுவில் இணைந்து நீங்கள் ஏதாச்சும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யுங்க. அது உங்களுக்கு நிச்சயம் வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை தரும். இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்த அந்த பலன்கள் எல்லாத்தையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்க. குறிப்பாக எந்தெந்த மாதங்களில் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருந்தனோ அந்தந்த மாதங்களை தெளிவாக நீங்கள் குறிப்பெடுத்து வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதங்களில் நீங்கள் நான் சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி செஞ்சீங்கன்னா நிச்சயம் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் உங்களுடைய பெயரையும் நீங்கள் அனுப்பி வைக்கணும். அப்படி அனுப்பி வைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை, இந்த தகவல் வரைக்குமான விஷயங்களை நான் இலவச பொது பலன்களாக உங்களுக்கு வழங்குறேன். குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா கூட குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் குறிப்பிட்டு அனுப்பினாலும் கூட அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலைங்கிற தகவல்களை அனுப்புகிறேன். சில பேர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வியாபார பெயருங்கிறது ரொம்ப முக்கியம்தான், அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவல் அனுப்புகிறேன். பட் இது எல்லாத்தையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதுக்கு அப்புறம் ஒரு 3 நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கொடுக்கணும். அந்த 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன்.